உடல் எடையை குறைக்கணுமா? அப்போ இந்த பொடியை வெந்நீரில் கலந்து இரவில் குடிங்கள், அதிசயம் நடக்கும். ஆயுர்வேதத்தில் உங்களுக்கு என்ன உடல்நல பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு தீர்வு இருக்கும். அதை நீங்களே வீட்டில் பண்ணலாம். அதுக்கு வெந்தயம், ஓமம், கருஞ்சீரகம் இதை வெந்நீரில் கலந்து குடித்தா 3 மாசத்துல உடம்புல இருக்கக்கூடிய கழிவு கொழுப்புகளை கரைஞ்சு உடம்பு சீக்கிரமாக எடை குறைய ஆரம்பிக்கும். இது தவிர முடி வளர்ச்சி, இதயம் தொடர்பான நோய்கள், மலச்சிக்கல் இது எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணுது. வெந்தயம் ஜீரகத்துடைய கலவை எடுத்துக்கிறது உடம்புல கொழுப்பை திறம்பட நீக்குது, வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்குது. கருஞ்சீரகம், ஓமம், வெந்தயம் இரத்த சர்க்கரை அளவை குறைக்குது. இதுக்கு தேவையான பொருட்கள் 250 கிராம் வெந்தயம், 100 கிராம் ஓமம், கருப்பு நெய் 50 கிராம். தயாரிக்கும் முறை: முதல்ல வெந்தயம், ஓமம், கருஞ்சீரகம் மூணையுமே தனித்தனியாக கடாயில் போட்டு சூடு பண்ணுங்க. இந்த 3 பொருளையுமே கலந்து உலர வைக்கணும். அது உலர்ந்ததுக்கு அப்புறமா அரைச்சு காற்று புகாத பாட்டில சேமிச்சு வைங்க. இதோட இஞ்சி தூளையும் கலந்துக்கலாம். தேவைன்னா இது கூட கொஞ்சம் இஞ்சி தூள், பெருங்காயத்தூளையும் கலந்துக்கலாம். தண்ணீரோட திரும்பவுமே நைட்டு உணவுக்கு அப்புறமா ஒரு கிளாஸ் வெந்நீரில் ஒரு டீஸ்பூன் இதை குடிக்கணும். குடிச்சதுக்கு அப்புறமா எந்த உணவையுமே எடுக்கக்கூடாது. நைட்டில் குடிக்க முடியாதவங்க காலையில் வெது வெதுப்பான நீராக குடிக்கலாம், இல்லை சாப்பிட்டதுக்கப்புறம் குடிக்கலாம். வேறு எந்த உணவையும் எடுத்துக்கக்கூடாது. இந்த பொடியோட தயிரையும் சாப்பிட்டுக்கலாம். இந்த பொடியை தயிரில் கொஞ்சமாக எடுத்து மிக்ஸ் பண்ணி இதை சாப்பிட்டுக்கலாம். மோர் அப்படின்றது எல்லாருக்குமே பிடிச்சது தான். இந்த பொடியை மோரில் கூட கலந்து சாப்பிட்டுக்கலாம். இந்த பொடியை தினமுமே குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்கள் நீங்கும். உடம்புல சேரக்கூடிய நச்சு பொருட்களான மலம், சிறுநீர், வியர்வை இதெல்லாமே கழிவுகளாக வெளியேறும். 40-50 நாட்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறமா நல்ல பலனை நீங்களே பார்க்கலாம். இது யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்பு எல்லாமே கரைஞ்சு ரத்தம் சுத்தமாகும், ரத்த ஓட்டம் சீராக இருக்கும், உங்க சுருக்கங்கள் எல்லாமே மாறி இளமையான தோற்றம் கொடுக்கும். தீராத இருமலால் அவதிப்படுறவங்க தினமுமே நைட்டு குடிச்சா இருமல் நீக்கும், மூளை சுறுசுறுப்பாக இருக்கும், செவித்திறன் அதிகரிக்கும், சர்க்கரை கட்டுக்குள்ள வரும். முடிவுகளை கவனித்தவங்க இந்த பொடியை தொடர்ந்து செய்ய விரும்பினா 15 நாட்கள் இடைவெளியில 3 மாதத்துக்கு ஒரு தடவை மறுபடியும் இதை செய்ய ஆரம்பிக்கலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை Subscribe செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.